siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவும் முத்துவும் இந்த ரோகிணி தான் ஏதோ பெருசாக திட்டம் போட்டு முத்துவோட கார் சாவியை இந்த சிட்டிக்கிட்டேயோ இல்லை வேறு யார்கிட்டேயோ கொடுத்துருப்பாங்க போல அப்படின்னு ரோகிணி மேலே ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. வீட்டில் எனக்குன்னு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யாருன்னு கண்டிப்பாக நான் கண்டுபிடிக்கணும். ஆனால் இந்த பிரச்சனையில் முக்கிய காரணமே இந்த பார்லலமானு தெரிஞ்சால் நான்லாம் சும்மாவே விடமாட்டேன் மீனா அப்படின்னு ரோகிணியை பற்றி மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்கே சிட்டி கிட்டே இருந்து அந்த நகையை வாங்கின ரோகிணி பணத்தையும் கொடுத்துட்டு அந்த எப்படியாவது நகையை விஜயா கிட்ட கொடுத்து மனசெல்லாம் மாற்றணும், விஜயாத்தை முன்ன மாதிரியே என்னை நல்ல மருமகளாக ஏற்றுக்கணும், இந்த வீட்டில் நான் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற ஆசையில் 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்தது கூட தெரியாமல் அந்த நகையவும் வாங்கிடுறாங்க ரோகிணி. ரோகிணி பார்லரில் வேலையை முடிச்சுட்டு மனோஜை பார்க்க கடைக்கு போகிறாங்க. அங்கே மனோஜுக்கு நல்லா உதவி செய்கிறாங்க. மனோஜும் ரோகிணியும் ஒன்று சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த ரோகிணிக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, அந்த சிட்டியோட நகை நம்மக்கிட்ட இருக்குல்ல, அதை முதல்ல மனோஜ் கிட்ட காமிப்போம் அப்படின்னு அந்த நகையை எடுத்து மனோஜ் கிட்ட காமிக்கிறாங்க. உடனே இங்கே மனோஜும் ரொம்ப சந்தோஷமாக, ஆமாம் ரோகிணி, யார்கிட்ட இருந்து இந்த நகையை வாங்கின? ஆமாம், நீ இப்படி நகை வாங்க போகிறதா என்கிட்ட சொல்லவே இல்லை. நீ என்ன செஞ்சாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்யணும்னு நான் தான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. அது மட்டும் இல்லை, இப்போ எதுக்கு இந்த நகை, எவ்வளோ பணம் செலவாச்சு, பணத்தெல்லாம் எப்படி ஏற்பாடு பண்ண அப்படின்னு மனோஜ் சந்தோஷப்பட்டாலும் ரோகிணி கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. உடனே ரோகிணியும், என்ன மனோஜ், நான் நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை பார்த்து சந்தோஷப்படுவ, என்னை புகழ்ந்து பாராட்டி பேசுவேன்னு நினச்சேன். ஆனால் நீ என்னவோ நான் என்னவோ பெரிய தப்பு பண்ண மாதிரி நிற்க வச்சு கேள்வி கேட்குற, ஒன்றும் புரியல எனக்கு. இந்த நகையை நான் எனக்காக வாங்கலை, உன் அம்மாவுக்காக தான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்க, இதெல்லாம் பழைய நகை மாதிரி இருக்கே, உன்னை யாரும் இந்த நகையை கொடுத்து ஏமாத்தலையே, நீ பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டியோன்னு தான் பயந்து இந்த கேள்வி கேட்டுட்ருக்கேன், உண்மையை சொல்லு ரோகிணி அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். உடனே ரோகிணியும், நான் ஒன்றும் உன்ன மாதிரி ஏமாற மாட்டேன், நீ தான் அந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து நின்ன. ஆனால் இதே நான் அப்படி கிடையாது, யார்கிட்டையும் ஏமாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ரோகிணி, நீ ஏமாற மாட்ட, நாங்கள் எல்லாரும் தான் நீ சொல்கிறத கேட்டு ஏமாந்து போய் நிற்கிறோம், உனக்கு ஏமாத்த தானே தெரியும்னு சொல்கிறாரு மனோஜ். போதும் மனோஜ், நீயும் உன் அம்மா மாதிரியே பேசாத. இந்த நகையை உன்னுடைய அம்மாவுக்காக தான் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன், எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீயும் உங்கள் அம்மா மாதிரியே தான் என்னை பேசி அவமானப்படுத்துகிற. என் மனசை நீ மட்டும் இல்லை, உங்கள் அம்மாவும் என்றைக்கும் புரிஞ்சிக்கவே போகிறதில்ல, இதை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே மனோஜும், சரி இருக்கட்டும், எங்கள் அம்மாவோட மனசை மாற்ற இதெல்லாம் கொடுக்கணும்னு நீ ஆசைப்படுற, வேண்டான்னு நான் ஏன் சொல்லணும்? நீ இதெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட கொடு. ஒருவேளை மனசு மாறினா ரொம்ப நல்லதாக தான் இருக்கும். எப்பயும் போல் உன்னை நான் கடைக்கு கூப்பிட்டு போகிறதுன்னு எங்கள் அம்மா முன்னாடியே நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழலாம். மனசு மாறாத எங்கள் அம்மா கிட்ட நீ திட்டு வாங்குறதும் கொஞ்சமாவது குறையும்ல அப்படின்னு சொல்லி இந்த நகையை பற்றி ரோகிணி கிட்ட மனோஜ் இப்படி பேசிகிட்டு இருக்க, நாளைக்கு கண்டிப்பாக இதை விஜயாத்த கிட்ட கொடுக்கணும். இந்த நகையை பார்த்த விஜயாத்த ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க. ரோகிணி எப்பயும் போல் சாப்பிட போகிறாங்க. அந்த சமயம் இங்கே ஸ்ருதி ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, வர வர இந்த வீட்டில் யாரை நம்புறது யாரை நம்பலான்னு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள யாரோ தான் முத்துவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்கன்னா உண்மையாகவே முத்துக்கு மட்டும் அந்த பிரேக் பிடிக்காமல் ஏதாவது ஆயிருந்தா என்னெல்லாம் நடந்திருக்கும். அதனால தான் இப்படி சொல்கிற ரவி, வீட்டில் யாரையும் நம்பக்கூடாது, ஆனால் முத்துவும் மீனாவும் மட்டும்தான் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரோகிணிக்கு நல்லாவே புரியுது ஸ்ருதி தன்னை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு. வர வர முத்து மீனா மாதிரியே இந்த ஸ்ருதியும் என்னை சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சிட்டி தான். முதல்ல சிட்டி யார்கிட்டையும் மாட்டிக்கவே கூடாது. அப்படி சிட்டி மாட்டிக்கிட்டாச்சுன்னா கண்டிப்பாக என்னையும் என்னை பற்றின உண்மையவும் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவார். அப்புறம் நானும் வசமாக மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் பேசாமல் அமைதியாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போன ரோகிணி யாருக்கும் தெரியாமல் சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிட்டி கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். முத்து மீனா வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே சந்தேகப்படுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த சிட்டிக்கும் இந்த பிரச்சனையில் சம்மந்தம் இருக்கும்னு இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமோன்ற பயத்தில் தான் சிட்டிக்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. இதை பார்த்த சிட்டியும் அவர்கிட்ட வேலை பார்க்குற ஆளுங்கக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன இந்த ரோகிணி ஃபோன் பண்ணுறாங்க, நான் கொடுத்த நகை நல்ல நகை இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா, இல்லை வேறு யாருடைய நகையை கொடுத்து ஏமாற்றிட்டேன்றதை கண்டுபிடிச்சி தான் ஃபோன் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ஃபோனையும் எடுத்து பேசுகிறாங்க. என்ன ரோகிணி எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் நகையெல்லாம் கொண்டு போனீங்களே, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கா, பார்த்தீங்கல்ல உங்களுக்கு உதவி செய்ய என்னெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு சிட்டி. உடனே இங்கே ரோகிணி பேசுகிறாங்க, போதும் சிட்டி, நீங்கள் பெருமையெல்லாம் பேச வேண்டாம், நீங்கள் என்னவோ பெருசாக திட்டம் போட்டீங்க, அது எதுவுமே நடக்கலல்ல. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா முத்துவோட காரும் கிடச்சிருச்சு, முத்துவுக்கும் எதுவும் ஆகலை. அதனால் இனி முத்துவோட வழியில் நீங்களும் தலையிட வேண்டாம், நானும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஏதோ முத்துவோட கார் சாவியை நீங்கள் கேட்டீங்கன்னு உதவி செய்ய எடுத்து கொடுத்தேன். ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே ரொம்ப சந்தேகப்படுறாங்க, நான் தான் உங்களுக்கு உதவி செஞ்சுருப்பேன்னு நினைக்கிறாங்க. அந்த முத்து மீனா மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை பார்க்குறதே வேறு மாதிரி இருக்குது, ஏளனமாக பேசி அவமானப்படுத்துகிறாங்க. எனக்கு என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுது. இப்படிப்பட்ட உதவியை நான் இனி உங்களுக்கு செய்யவே மாட்டேன். அதனால் நீங்களும் கவனமாக இருங்க. முத்துக்கிட்ட மட்டும் மாட்டிக்கிட்டீங்க என்னை பற்றின உண்மையை சொல்லிடாதீங்க. நீங்கள் சொல்ல போய் தானே நான் உங்களுக்கு உதவி செய்ய முத்துவோட கார் சாவி எடுத்து கொடுத்தேன். என்னை யார்கிட்டயும் மாட்டி விட்டுறாதீங்க சிட்டி, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க ஃபோனில். இது எல்லாத்தையுமே ரூமுக்கு வெளியில் நின்று மீனா கவனிக்கிறாங்க, உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மீனாக்கு அவ்வளோ கோவம் வருது. அப்போ இந்த ரோகிணி எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி எல்லாரும் முன்னாடி எப்பயும் போல் ஏமாற்றி நடிச்சிட்ருக்காங்க. நாங்கள் சந்தேகப்பட்டது சரியாக போச்சு. இந்த சிட்டிக்கிட்ட ஃபோனில் பேசும்போதே உண்மை என்னன்னு தெளிவாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தானே தெரியுது ரோகிணி எப்படிப்பட்டவங்கன்னு. அந்த சிட்டிக்கெல்லாம் உதவி செய்ய என் வீட்டுக்காரரோட கார் சாவியை எடுத்து கொடுத்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. என் வீட்டுக்காரர் முத்துக்கு ஏதாவது ஆயிருந்தா இவங்க பதில் சொல்லியிருப்பாங்களா, இல்லை அந்த சிட்டி தான் பதில் சொல்லியிருப்பாங்களா? இதை கண்டிப்பாக முத்துக்கிட்ட முதல்ல சொல்லணும். எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் பரவாயில்ல, தப்பு செஞ்சவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடவே கூடாது அப்படின்ற கோவத்தில் மீனாவும் அங்கேருந்து போகிறாங்க. எப்பயும் போல் வீட்டு வேலையை முடிச்சுட்டு முத்துவை பார்க்கறதுக்காக போகும்போது மீனாவோட அம்மா மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, என்ன மீனா 2 நாள் நீ கடை பக்கமே வரல, என்னம்மா நிறைய வேலை இருக்கா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனையான்னு கேட்க, அது வேறு ஒன்றும் இல்லைம்மா, பூ கொடுத்துட்டு அப்படியே கார் சைடில் என் வீட்டுக்காரரை பார்க்க போகலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் என் உன்கிட்ட பேச வேண்டியது இருக்குது, நீ வரியா மீனான்னு மீனாவோட அம்மா கூப்பிட்டதுனால முத்துவை பார்க்க போகணும்னு நினச்ச மீனா அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. மீனா ரொம்ப சோகமாக இருக்கிறத சந்திரா கவனிக்கிறாங்க. அதே சமயம் மீனாவுக்கு ஏதோ ஒரு கோபம் இருக்குன்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன் மீனா, உன் வீட்டில் உன் மாமியார் ஏதாவது சொன்னாங்களா, இல்லை ஏதாவது பிரச்சனையா? நீ ஏதோ ரொம்ப கோபமாக இருக்க, அதே சமயம் ரொம்ப சோகமாகவும் இருக்க, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும் கண் கலங்கிக்கிட்டே அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்கிறாங்க. அந்த வீட்டில் நான் பொறுப்பான மருமகளாக இருக்கேன், அதை விஜயாத்தை தான் புரிஞ்சுக்கலனா ரோகிணியும் இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்னு பேச ஆரம்பிக்க, உடனே இங்கே சந்திராவும் அப்படி என்னதான் நடந்தது தெளிவாக சொன்னால் தானே எனக்கும் புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா அங்கே ரோகிணி சிட்டிக்கிட்ட ஃபோனில் பேசின எல்லாத்தையும் இங்கே வந்து சந்திரா கிட்ட சொல்லி கண் கலங்கி நிற்கிறாங்க. ஆமாம்மா, சிட்டியும் ரோகிணியும் சேர்ந்து தான் இங்கே என் வீட்டுக்காரரோட காரில் பெரிய பிரச்சனை செஞ்சாங்க. அதனால தான் அந்த போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு காரும் இல்லாமல் என் வீட்டுக்காரர் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்னார். நல்ல வேளை எல்லாருக்கும் உண்மையும் தெரிய வந்ததால் காரும் கிடச்சிது, என் வீட்டுக்காரருக்கும் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சிட்டி கூட சேர்ந்து ரோகிணி இப்படி இதெல்லாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ரோகிணி யாருமா, எங்களுக்கு தெரியாமல் எங்கள் கார் சாவி எடுத்து அந்த சிட்டிக்கு உதவி செய்ய கொடுக்கறதுக்கு இந்த ரோகிணியவும் சிட்டியும் சும்மா விடக்கூடாதுன்றதுக்காக எனக்கு தெரிஞ்ச உண்மையை என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லலாமே தாமா கிளம்பி வந்தேன். ஆனால் அதுக்குள்ளே தான் நீங்கள் ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்டீங்க. இந்த ரோகிணியெல்லாம் சும்மா விடக்கூடாதுமா. ஏற்கனவே தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, மலேசியா மாமாவால் எனக்கு சொத்தெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பொய் சொல்லி ஏமாத்துனாங்க. அந்த உண்மையை எல்லார் முன்னாடியும் நாங்கள் சொல்லி அவங்கள மாட்டி விட்டதுனால தான் அந்த சிட்டி கூட சேர்ந்து இப்படி பிரச்சனை செஞ்சுருக்காங்க போல். இனியும் எப்படிம்மா இவங்களை சும்மா விடுறது?
சிட்டி ரோகிணி மூலமாக தனக்கு கிடைக்கிற உதவியை வச்சு நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்கான். சிட்டிலாம் ஒரு ஆளுன்னு இந்த ரோகிணி அவனை நம்பி அவனுக்கு போய் உதவி செஞ்சிட்ருக்காங்களே, இதெல்லாம் தப்புன்னு புரிய வைக்க வேண்டாமா? அதான் இங்கே உன் மாப்பிள்ளை கிட்ட இதை பற்றி பேசிட்டு இங்கே என் வீட்டுக்காரர் இதை பற்றி புரிஞ்சிட்டாருன்னா இவங்க ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு நான் முடிவெடுத்திருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்டு சந்திராவுக்கு ரொம்ப கோபம் வருது. முத்து மாப்பிள்ளை எவ்வளோ நல்லவர், அவரோட கார் சாவியை எடுத்து அந்த சிட்டிக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் உதவி செய்கிறேன்னு ஒரே வீட்டில் இருக்கிற ரோகிணி இப்படியெல்லாம் செய்கிறது பெரிய தப்பாச்சே. ஏற்கனவே நம்ம குடும்பத்துக்கும் சிட்டிக்கும் கொஞ்சம் கூட ஆகாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ரோகிணி வேணும்னே தானே இப்படி செய்கிறாங்க. நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கிறது பரவாயில்ல, ஆனால் முத்து மாப்பிள்ளைக்கு அந்த கார் மூலமாக ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் யார் பதில் சொல்லுவா? நம்மளால் இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. நல்ல வேலை முத்து மாப்பிள்ளைக்கும் ஒன்றும் ஆகலை, காரும் திருப்பி கிடச்சிருச்சு. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சி எவ்வளோ அழுதுருப்பீங்க. இதுக்கு காரணம் எல்லாம் அந்த ரோகிணி தானே. அப்புறம் எப்படி அந்த ரோகிணியை நான் சும்மா விடுவேன்? நீ பொறுமையா இரு மீனா, நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். உன் மாமியார் மேலேயே எனக்கு அவ்வளோ கோவம் இருந்தாலும் நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு நீ சொன்னதுக்காக தான் அந்த வீட்டு பக்கமே நான் வராமல் இருந்தேன். ஆனால் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் உனக்காகவும் மாப்பிள்ளைக்காகவும் நாங்கள் இருக்கோன்னு சொல்லி பேச வராமல் இருந்தா ரோகிணி அவங்க விருப்பத்துக்கு என்ன வேணாலும் செய்யலான்னு அவங்க பாட்டுக்கு ஏதாவது செய்வாங்க. அதுவும் அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு. இதெல்லாம் இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனால் என் பொண்ணுக்காகவும் இங்கே முத்து மாப்பிள்ளைக்காகவும் நான் வந்து அந்த ரோகிணியை வெளுத்து வாங்க தான் போகிறேன். தப்பு செஞ்ச ரோகிணியை நான்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சந்திரா கோவமாக பேச உடனே மீனாவும் வேண்டாமா, நீங்கள் வந்து ரோகிணியை ஏதாவது பேசுனீங்கன்னா கண்டிப்பாக ரோகிணி நான் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லி சமாளிப்பாங்க. இதே போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டோன்னா போலீஸை பார்த்து பயந்து உண்மையை சொல்லி தானே ஆகணும். அவமானப்பட்டு நிற்கிற ரோகிணி மூலமாக உண்மை எல்லாருக்கும் தெரிய வரட்டும் தான் நான் இதை இப்படியெல்லாம் செய்யலான்னு யோசித்து வச்சுருக்கேன்னு சொல்ல, நீ அமைதியா இரு மீனா, அந்த ரோகிணி சரியே இல்லை. ஏற்கனவே நம்ம கோயிலுக்கு மனோஜை கூட்டிகிட்டு வந்தப்ப கூட அந்த வீடெல்லாம் வாங்க வேண்டாம், 30 லட்ச ரூபா பணத்தை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் நீங்கள் எங்களை பற்றி யோசிக்காதீங்கன்னு நம்மளை என்ன பேச்சு பேசிட்டு போனாங்க. நாம் நல்லது செஞ்சாலும் ரோகிணி நம்மளை புரிஞ்சிக்க போகிறதில்ல. ஆனால் நான் உன் அம்மா, நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணுன்னா ரோகிணி செஞ்ச தப்புக்கு நான் கேள்வி கேட்டே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட ரொம்ப கோவமாக சந்திரா பேசுகிறாங்க. பேசினது மட்டும் இல்லாமல் விஜயாவோட வீட்டுக்கும் இங்கே சந்திரா கிளம்பி போகிறாங்க. உடனே மீனா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் சவாரி முடிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்க, எங்கள் அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சு அங்கே ரோகிணியை வெளுத்து வாங்குறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கள் அம்மாவை பார்த்தாலே விஜயாத்தைக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு முத்துவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க மீனா. இங்கே சந்திரா வந்த உடனே அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக உள்ளே கூப்பிட்டு உபசரிக்கிறாரு. ஆனால் விஜயா கேள்வி கேட்குறாங்க, என்ன மீனா உங்கள் அம்மா வந்திருக்காங்க, அவங்க வருவாங்கன்னு நீ சொல்லவே இல்லையே, ஆமாம், உன்னோட அம்மா, உன்னோட தம்பி தங்கச்சி, ஏன் உன் சொந்தக்காரங்கன்னு உனக்கு தெரிஞ்சவங்கன்னு கூட யாரும் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்காங்க? என் சம்மந்தினா அது ஸ்ருதியோட அம்மா மட்டும்தான். மற்றபடி இந்த ரோகிணி நீ எல்லாம் உன் வீட்டில் உள்ளவங்கள இங்கே கூப்பிட்டு கூட வரக்கூடாது. ஏன்னா நீங்களாம் பெரிய பணக்கார வீட்டில் உள்ளவங்க இல்லையே, எதுக்காக உங்கள் அம்மா வந்தாங்க அப்படின்னு கேட்க உடனே அண்ணாமலையும், ஏன் விஜயா நீ இவங்கள சம்மந்தியாக ஏற்றுக்கலனா அமைதியாயிரு, நான் அவங்கள சம்மந்தியாக தான் பார்க்குறேன், அதனால் அவங்களுக்கு தர வேண்டிய மதிப்பு மரியாதையை நான் தரதான் செய்வேன், பொறுமையாக இருக்கலைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கண் கலங்கி அங்கே வந்த மீனாவோட அம்மாவும் அண்ணாமலை கிட்ட பேசுகிறாங்க. அண்ணன் என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் சந்தோஷமாக உங்ககிட்ட பேசிட்டு போகிறதுக்காகவோ என் பொண்ணு மீனாவை பார்த்துட்டு போகிறதுக்காகவோ வரல. உங்கள் எல்லாருக்கும் உண்மை தெரியணும், தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான பதில் கொடுக்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அந்த ரோகிணி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அண்ணாமலையும், என்னம்மா மீனா உங்கள் அம்மா ரோகிணியை கேட்குறாங்க, அதுவும் கோவமாக வேற வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது இங்கே மீனா பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்க தன்னுடைய ரூம்ல இருந்து ரோகிணி வராங்க. என்ன மீனா உங்கள் அம்மா என்ன கூப்பிடுறாங்க? நான் ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன், இவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு உங்கள் அம்மா என்ன கூப்பிட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது மீனா சொல்கிறாங்க, நீங்கள் தானங்க எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அப்புறம் உங்களை கூப்பிடாம வேற யாரை கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும் சப்போர்ட் பண்ணி பேச வராரு. என்னம்மா இது, மீனா கிட்டேயே நான்லாம் பேச மாட்டேன், இதில் மீனாவோட அம்மா ரோகிணியை கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க, நீங்களும் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, என்ன மீனா இதெல்லாம், எதுக்கு உங்கள் அம்மா வந்தாங்க, தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாமல் அவங்கள இங்கேருந்து போக சொல்லுங்கள் மீனா அப்படின்னு ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி மனோஜ் பேச மீனாவோட அம்மா ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் தம்பி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, மீனா வாழ்க்கையில் நீங்கள் தான் முதல்ல பிரச்சனை செஞ்சது. கல்யாணம் ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே கல்யாணமே வேண்டான்னு யாருக்கும் தெரியாமல் வெளியில் போனவர் தானே நீங்கள். உங்ககிட்ட நான் பேச வரலை, அந்த ரோகிணி கிட்ட தான் கேள்வி கேட்கணும். ஏமா ரோகிணி, நீ இந்த வீட்டோட மூத்த மருமக தானே, நான் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காத. உனக்குன்னு அப்பா அம்மான்னு ஒரு குடும்பம்லாம் இருக்குல்ல, நீயும் நல்ல பெரிய குடும்பத்திலேருந்து தானே வந்திருப்ப. இல்லை நான் எதுக்கு கேட்குறேன்னா, என் பொண்ணு மீனாவையும் இங்கே முத்து மாப்பிள்ளையவும் வீட்டை விட்டு நீ வெளியில் அனுப்பணும்னு நினச்சதும் எனக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு பிரச்சனை செய்ய நீ எதுக்காகம்மா திட்டம் போட்ட? அதுவும் அந்த சிட்டிக்கு உதவி செய்ய முத்து தம்பியோட கார் சாவியை எதுக்காக எடுத்து கொடுத்த? நீ செஞ்ச எல்லா உண்மையும் தெரிஞ்சுதான் வீடு தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சந்திரா சொன்ன உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க இங்கே வந்து ரோகிணி. என்ன எப்படி இவங்களுக்கு தெரிய வந்தது? மீனா ஒருவேளை உண்மையை சொல்லியிருப்பாங்களா? இல்லை சிட்டியே என்னை பற்றின உண்மையை சொல்லி மாட்டி விட்டுட்டாரா? இதுக்கு தான் சிட்டிக்கு ஃபோன் பண்ணேன், வசமாக மாட்டிக்கிட்டேன். இவங்கெல்லாம் வந்து என்னை கேள்வி கேட்குற நிலைமைக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த சிட்டி தான். என்ன நடந்துச்சுன்னு புரியலையேன்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே மீனாவுக்காகவும் முத்துவுக்காகவும் சப்போர்ட் பண்ணி பேச வந்தது மட்டும் இல்லாமல் ரோகிணியை வெளுத்து வாங்கணும்னு வந்த சந்திராவும் ரொம்ப தெளிவாக உண்மையெல்லாம் சொன்னதுனால ரோகிணி பதில் பேசாமல் ரொம்ப பதட்டமாக இருக்கிறத அங்கே இருக்கிற விஜயா, அண்ணாமலை, மனோஜ்னு கவனிக்கிறாங்க. இங்கே உடனே விஜயாவும், ரோகிணி, மீனாவோட அம்மா சொல்கிறது எல்லாமே உண்மையா? அப்போ முத்து சந்தேகப்பட்ட மாதிரி முத்துவோட கார் சாவியை அந்த சிட்டிக்கு நீ தான் எடுத்து கொடுத்தியான்னு கேட்குறாங்க. உடனே இங்கே ரோகிணியும் பதில் பேசாமல் நிற்க உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, நான் இதை செய்யவே இல்லைன்னு அந்த ரோகிணியால் சொல்ல முடியல. ஏன்னா இப்படி செஞ்சதே அவங்க தான். உங்கள் பையன் முத்துவோட காரில் பெரிய பிரச்சனை வந்ததுக்கு காரணம் சிட்டி மட்டும் இல்லை, அதுக்கு காரணமே ரோகிணி. உங்கள் பையன் முத்துவுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா ரோகிணி எனக்கு என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? இப்படியே தான் நின்றுருப்பாங்க. ரோகிணி, இப்படியெல்லாம் செய்ய அசிங்கமாக இல்லை? நம்ம எல்லாரும் ஒரே குடும்பத்தில் இருக்கோம். அதுக்குன்னு அந்த சிட்டி சொல் பேச்சை கேட்டு சிட்டிக்கு உதவி செய்கிறதுக்காக எங்களுக்கே பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களா? உங்களெல்லாம் நம்பி விஜயாத்தை மட்டும்தான் ஏமாந்து நிற்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் இங்கே எல்லாரையும் நல்லாவே ஏமாத்துறீங்க. சொல்லப்போனால் நீங்கள் திருந்தவே மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக பேச உடனே சந்திரா சொல்கிறாங்க, ரோகிணி, இத்தனை நாள் உன்னை நான் எதிர்த்து பேசுனதும் இல்லை, நீ நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினச்சிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு வேலையை செஞ்சதுக்கப்புறமா உன்னை பார்த்து பேசணும்னு வரல, உன்னை நல்லா திட்டி அவமானப்படுத்தணும்னு வந்தேன். என்ன மீனாவுக்கும் முத்து தம்பிக்கும் சப்போர்ட் பண்ணி பேச யாரும் இல்லைன்னு இப்படியெல்லாம் பண்ணுறியா என்ன? உனக்கு வேணும்னா சப்போர்ட் பண்ணி பேச உன் குடும்பத்துலேருந்து யாரும் வராமல் இருப்பாங்க. ஆனால் மீனாவுக்கும் முத்து மாப்பிள்ளைக்கும் நாங்கள் இருக்கோம். நீ எந்த தைரியத்தில் அந்த சிட்டிக்கு உதவி செய்ய இப்படி ஒரு வேலையை செஞ்ச? இப்படியெல்லாம் செய்ய அசிங்கமாக இல்லை? இந்த வீட்டில் உள்ளவங்க உன்னை எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு என்ன வேணால் செய்யலான்னு நினைக்கிறியா? நீ என்ன செஞ்சாலும் உண்மை ஒரு நாள் எல்லாருக்கும் தெரியதான் போகுதுன்றதை மறந்துட்டியா ரோகிணின்னு கேட்குறாங்க. உடனே அண்ணாமலையும், என்ன ரோகிணி இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க, உண்மை எல்லாத்தையும் அவங்க சொல்லிகிட்டு இருக்கும்போது பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நின்னா என்னம்மா இது? மனோஜ், ரோகிணி செஞ்சதெல்லாம் உனக்கும் தெரியுமான்னு கேட்க, அப்பா என்னப்பா இது, முத்து தான் ரோகிணியை சந்தேகப்பட்டு பேசுகிறானா, முத்துவோட மாமியார் வந்து கேள்வி கேட்குறாங்க, இதுக்கு ரோகிணி பதில் சொல்லணுமா? கண்டிப்பாக நான் இதை தப்பாக செஞ்சுருக்க மாட்டேன்னு நீங்கள் நம்புறீங்கல்ல? அதே மாதிரி ரோகிணியும் இப்படி முத்துவோட காரில் பிரச்சனை செஞ்சிருக்கவே மாட்டா. அதுவும் சிட்டிக்கு ரோகிணி உதவி செய்கிறதா? அதெல்லாம் நடக்கவே நடக்காதுப்பா, ரோகிணி ஒன்றும் அப்படி செஞ்சிருக்கவே மாட்டான்னு சொல்ல உடனே மீனா இங்கே யாருக்கும் தெரியாமல் ரோகிணியோட ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க. ஃபோன் எடுத்துகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் ரோகிணி அந்த சிட்டிக்கிட்ட எப்போல்லாம் பேசியிருக்காங்க, எதுக்காக பேசியிருக்காங்கன்ற ஆதாரத்தை வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மனோஜுக்கு அப்போ தான் புரிய வருது, ரோகிணி உண்மையாகவே பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, சிட்டிக்கு உதவி செஞ்சுருக்காங்க, அதனால் முத்துவுக்கு நிறையா பிரச்சனை வந்திருக்குன்றது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வர ரோகிணி சொல்கிறாங்க, என்ன மீனா இது, என்ன அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே என்னை நீங்கள் மாட்டி விட்டதுனால தான் விஜயாத்தை இப்போ வரைக்கும் என்னை திட்டி அவமானப்படுத்துகிறாங்க. மருமகளாக என்னை ஏற்றுக்காம வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய வைக்கிறாங்க. இப்போ உங்கள் அம்மாலாம் வந்து என்ன கேள்வி கேட்குறதா? எனக்கு வேறு வேலை இல்லை, உங்கள் அம்மா கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லணுமா என்ன அப்படின்னு சொல்லும்போதே மீனா முன்னாடி மீனாவோட அம்மா சந்திரா ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க.
ஆமாம், நீ பதில் சொல்லி தான் ஆகணும். செஞ்ச தப்புக்கு நீ மன்னிப்பு கேட்கணும். என் பொண்ணு மீனாவும் முத்து மாப்பிள்ளையும் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன் நிலமை என்ன ஆகும்னு நினச்சியா? இந்த தப்பை நீ மறுபடியும் செய்யக்கூடாதுன்னா இப்படி செஞ்சாதான் சரிப்பட்டு வரும் போல. உன்னெல்லாம் சொல்லி திருத்தலாம்னு நினச்சேன், நீ எல்லாம் திருந்த மாட்ட அப்படின்னு விஜயா அண்ணாமலை முன்னாடி ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. அந்த சமயம் முத்துவும் சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே அவருக்கும் ரோகிணியை பற்றின உண்மையெல்லாம் தெரிய வருது. உடனே முத்துவும், பாத்தியா மீனா, நான் சந்தேகப்பட்டது சரியாயிருச்சுல்ல, உன்னால தான் இப்போ உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் பதில் பேசாமல் நிற்கிறாங்க பாரு இந்த பார்லர் அம்மா. ஏன்னா அவங்க சப்போர்ட் பண்ணுறது அந்த சிட்டிக்கு தானே, நமக்கு இல்லையே. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இவங்க எப்பயும் சிட்டிக்கு மட்டும்தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து இப்படிப்பட்ட வேலை செய்ய இந்த பார்லர் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லை போல. என் மாமியார் வீடு தேடி வந்து கேள்வி கேட்குற நிலைமைக்கு இந்த பார்லர் அம்மா வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சிட்டி மட்டும் இல்லை, இவன் இந்த பார்லர் அம்மாவும் தான். நம்ம குடும்பத்தை ஏமாத்துறது இவங்களுக்கு ஒரு வேலை தானே. இவங்க என்ன சொன்னாலும் நம்ம நம்புவோம், என்ன செஞ்சாலும் நம்புவோம்னு நினச்சிட்டு இவங்க இவங்க விருப்பத்துக்கு என்ன வேணாலும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்ல உடனே சந்திராவும், முத்து மாப்பிள்ள, இந்த பார்லர் அம்மா ரோகிணி என்னைக்கும் திருந்த மாட்டாங்க. நானும் எவ்வளவோ பேசிட்டேன். ஆனால் இனி என் மாப்பிள்ளைக்கு இந்த ரோகிணியால் பிரச்சனை வரக்கூடாதுன்னா கண்டிப்பாக இவங்க செஞ்ச தப்புக்கு இவங்களுக்கு சரியான பதில் கிடைக்கணும். அதனால் மீனா, நீ கண்டிப்பாக இந்த ரோகிணியை பற்றின உண்மையை போலீஸ்கிட்ட சொல்லணும். இனி போலீஸ் வெளுத்து வாங்கினா மட்டும்தான் இந்த மாதிரி ஆளுங்களாம் திருந்துவாங்க. இனி ரோகிணியை நம்பவே கூடாது. இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சவங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் என்ன வேணாலும் செய்வாங்க. என் பொண்ணு இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னா ரோகிணி செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொன்ன சந்திராவும் கண்டிப்பாக போலீஸ்கிட்ட இந்த ரோகிணியை வசமாக மாட்டி விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு ரோகிணி மேலே ரொம்ப கோவம் வருது. இந்த மீனாவோட அம்மாவை நான் சம்மந்தியாவே ஏற்றுக்கல, ஆனால் வீடு தேடி வந்து உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் ஏன் முன்னாடியே ரோகிணியை அவமானப்படுத்தி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த ரோகிணி தானே. ரோகிணி செஞ்ச வேலையால் கண்டிப்பாக மீனாவோட அம்மாவுக்கு கோவம் வரதான் செய்யும். பதில் பேசாமல் நிற்கிற ரோகிணி சாதாரண ஆளுன்னு நினச்சேன், ஆனால் ரோகிணி இப்படிலாம் செய்வான்னு நானே எதிர்பார்க்கல. ரோகிணி மேலே எனக்கு ரொம்ப கோவமாக தான் இருக்குது. எனக்கு என்னவோ முத்து மீனாவை பிடிக்காது தான். முத்து மீனாவை நான் ஏற்றுக்காம தான் கோவப்பட்டு பேசுகிறேன். அதுக்குன்னு முத்துவோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சால் நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா என்ன? அது மட்டும் இல்லாமல் முத்துவும் என்னோட பையன். இந்த ரோகிணி செய்கிற எல்லாத்துக்கும் நான் பொறுமையாக இருந்தால் அப்புறம் இந்த வீட்டில் மாமியாராக இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு நினச்ச விஜயாவும் ரொம்ப கோவமாக அமைதியாக நிற்கிற ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. ஆமாம் முத்து, மீனாவோட அம்மா சொல்கிறது ரொம்ப சரிதான். இந்த ரோகிணி இந்த வீட்டில் இருந்தால் உனக்கு மட்டும் இல்லை எனக்கும் பிரச்சனை தான். ஏன்னா ரோகிணிக்கு பிடிக்கலன்னு உடனே முத்துவோட வாழ்க்கையில் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அந்த சிட்டிக்கு சப்போர்ட் பண்ணி காரில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கா.
மனோஜ் கூட பேசக்கூடாது, மனோஜோட கடைக்கு போகக்கூடாதுன்னு நான் வேற இந்த ரோகிணியை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டு இருக்கேன். என்னையும் பிடிக்கலனா இந்த மாதிரி ஒரு வேலையை செய்வா. அதனால் இப்படிப்பட்ட ரோகிணி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. ஏன்னா ரோகிணி நல்ல மருமகளா, பொறுப்பான மருமகளா இல்லை, பிடிக்காத எல்லாருக்கும் பிரச்சனை செய்கிற ஒரு ஆளாக தான் இருக்கிறா. அதனால் கம்ப்ளைண்ட் கொடுத்துரு. ரோகிணி செஞ்சது பெரிய தப்பு. இந்த விஷயத்தில் நான் கண்டிப்பாக ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். நான் முத்து மீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். அதனால் மீனாவோட அம்மா வீடு தேடி வந்து ரோகிணியை கேட்குற கேள்வி எல்லாமே சரிதான் அப்படின்ற மாதிரி விஜயா ரொம்ப கோவமாக ரோகிணியை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ரோகிணியை போலீஸ்கிட்ட மாட்டி விடணும் அப்படின்னு தன்னுடைய முடிவை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரா சொல்கிறாங்க ரோகிணியை பார்த்து, பார்த்தீங்களா ரோகிணி, இத்தனை நாள் உங்கள் அத்தை உங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. நீங்கள் சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சிருந்தோம் இவங்க எல்லாரும் உங்களை பொறுப்பான மருமகளாக நீங்கள் மாறுவீங்கன்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் மீனா மேலேயும் முத்து மேலேயும் இருக்கிற கோவத்தில் உங்கள் விருப்பத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சிங்கல்ல, அதனால தான் கேள்வி கேட்க நான் வந்திருக்கேன். சீக்கிரமாகவே மீனா ஆதாரத்தோட கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போகிறா. உங்கள் நிலமை என்ன ஆக போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. ரோகிணி அவமானப்பட்டது மட்டும் இல்லாமல் மீனாவோட அம்மா மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணி வீடு தேடி வருவாங்க, இப்படியெல்லாம் பேசுவாங்க, போலீஸ்கிட்ட என்னை மாட்டி விடணும்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லையே. சிட்டியால் இப்படியெல்லாம் எனக்கு நடக்கும்னு நான் நினைக்கல. ஆனாலும் மீனாவும் முத்துவும் சந்தேகப்பட்ட மாதிரியே மாட்டிக்கிட்டேனே. வீட்டில் உள்ள எல்லாரும் நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க, பதில் பேச முடியாமல நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு அமைதியாக தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி. மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணி ரோகிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கின இங்கே சந்திராவும் அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, என் பொண்ணு மீனா உங்களை நம்பி தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தா. மீனா மட்டும் இல்லை, முத்து தம்பியும் நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, முத்து மாப்பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் வருவோம். அது மட்டும் இல்லை ரோகிணி, இனி முத்து மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நீ நினச்சா கூட அவ்வளவுதான், உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வெளுத்து வாங்கிட்டு உண்மை எல்லாத்தையும் எல்லார் முன்னாடியும் தெளிவாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க சந்திரா. இந்த ரோகிணி இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இத்தனை நாள் நடிச்சிட்டு இருந்தால இவளை சும்மாவே விடக்கூடாதுன்னு குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ரோகிணி மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க.